p e r வணக்கம் என்னுடைய பேர் குரு ஐயப்பன் இந்து மக்கள் கட்சி தொண்டரணி மாநில துணைத் தலைவர் தேனி தேனி மாவட்டம் தேனி வட்டம் ஊஞ்சாம்பட்டி பகுதிக்கு உட்பட்ட பகுதியில அன்னஞ்சி விளக்குல வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருக்கோயில் காளியம்மன் கோவில் உள்ளது இந்த திருக்கோவில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக சுர்லியாண்டி நாய்க்கர் என்பவர் இந்த கோயிலுக்காக ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்று இடத்தை தானமாக அளித்துள்ளார் அந்த இடத்திலே காளியம்மன் கோவில் கட்டப்பட்டு அந்த பகுதியிலே வசிக்கக்கூடிய நாயுடு சமுதாயம் மற்றும் வன்னியர் செட்டியார் வாணிய செட்டியார் சமுதாயம் இரு சமுதாயமும் சேர்ந்து அந்த கோவிலை நிர்வாகம் செய்து வழிபட்டு வந்தனர் இதற்கிடையிலே அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய கிருஷ்ணன் என்ற கிருஷ்ணமூர்த்தி என்பவர் தன்னிச்சையாக அந்த கோவிலுக்குள்ளே நுழைந்து தன்னிச்சையாக செயல்பட்டு வந்து கொண்டு இருந்திருக்கின்றார் இதனை கருத்தில் கொண்டு அந்த இரு சமுதாயத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து அள்ளிநாரம் காவல் நிலையத்திலே புகார் மனு அளிக்கப்பட்டு அங்கே இருந்த ஆக்கிரமிப்பை சில தினங்களுக்கு முன்பாக அகற்றி இருக்கின்றனர் இந்த கோயிலுடைய கருவறையில் இருக்கக்கூடிய சாவியை தன்னிச்சையாக கிருஷ்ணன் என்ற கிருஷ்ணமூர்த்தி பூட்டி அவருடைய வீட்டிலே வைத்து கொண்டு இருக்கின்றார் அப்பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் வழிபாட செய்ய வழிபாடு செய்வதற்கு முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றனர் நாங்கள் கேட்பது என்னவென்றால் கிருஷ்ணன் என்ற கிருஷ்ணமூர்த்தி யார் அவருக்கும் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது எதற்காக கோயிலுடைய கருவறையை பூட்டி சாவியை தன்னிச்சையாக வைத்திருக்கின்றார் என்பது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எழுப்புகின்றது அது மட்டும் இல்லாமல் இப்போ கோயிலை பூட்டி சாவியை இருக்கக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி என்பவர் உள்ளே ஆடு பழியிடக்கூடாது கோழி பழியிடக்கூடாது பூஜை செய்யக்கூடாதுன்னு இவரே சில வருடத்திற்கு முன்பாக தடை விதித்தவர் தற்சமயம் நேற்று இரவு மூணு மணி அளவில் அத்துமீறி கோவிலுக்குள்ளே நுழைந்து ஆடு பலியிட்டு பொங்கலிட்டு வழிபட்டு இருந்திருக்கின்றார் தயவு செய்து மாவட்ட நிர்வாகம் இந்த காளியம்மன் கோவில் விஷயத்திலே சிறப்பு கவனம் செலுத்தி இந்த கோவிலுக்கு இல்லாத கிருஷ்ணன் என்ற கிருஷ்ணமூர்த்தி மீது மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இந்த கோவிலினுடைய சாவியை அந்த பகுதியிலே தொன்றுதொட்டு வழிபட்டு வந்து இருக்கக்கூடிய நாயுடு சமுதாயம் வாணிய செட்டியார் செட்டியார் சமுதாயத்தினருடைய பொறுப்பில் ஒப்படைக்க வேண்டும் என்பது இந்து மக்கள் கட்சி தொண்டரணியின் சார்பாக கோரிக்கையாக வைக்கின்றோம் இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம் சில தினங்களில் நடவடிக்கை எடுக்க தவறினால் தமிழகம் முழுவதும் உள்ள இந்து அமைப்பை ஒன்று திரட்டி அந்த கோவில் முன்பு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் வந்து என்ற கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து ஒரு தனிநபர் ஒரு தனிநபர் வந்து இரு சமுதாயம் வந்து வழிபடக்கூடிய கோயில் விஷயத்துல இவ்வளவு மும்பர வந்து காட்டணும்னா என்ன விஷயம் வந்து இருக்கு அது மட்டும் இல்லாம அந்த கோயிலுடைய அரசு ஆவணத்தை சட்டத்துக்கு புறம்பா வந்து மாற்றி மாற்றிருக்காரு அது இன்னைக்குதான் காலையில் வந்து எங்களுக்கு வந்து தகவல் தெரியுது பஞ்சாயத்து போர்டில் வந்து அவருடைய பேரில் வந்து ஆவணத்தை வந்து மாத்திருக்காரு இவருக்கு இவர் ஆவணம் மாத்துறாருன்னா இவருக்கு உறுதுணையா போன அதிகாரி யாரு அது ஒரு கேள்வி வந்து இருக்குங்க ரெண்டாவது வந்து ஒரு கோவிலுங்கிறது வந்து ஒரு புனிதமான இடம் அந்த புனிதமான இடத்துல பிரேதத்தை கொண்டு வந்து போச்சிருக்காருங்க இது எந்த விதத்துல நியாயம் அவருடைய உடன் பிறந்த சகோதரன் இறந்த உடலை அந்த கோவில் வளாகத்துக்குள்ள வந்து புதைக்கப்பட்டிருக்காரு கோயில் இருக்கு அந்த பிரேத புதைக்கப்பட்ட இடமும் இருக்கு அது கோவிலா சுடுகாடா என்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இவர் கிருஷ்ணன் கிருஷ்ணன் என்ற கிருஷ்ணமூர்த்தி அவர் வந்து தனிநபருங்க ஒரு தனிநபர் கிட்டத்தட்ட வந்து இரு சமுதாயம் சேர்ந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தலைக்கட்டு உள்ள சமுதாயம் இரு சமுதாயம் இந்த இரு சமுதாயம் முக்கியமாக அந்த தனிநபர் வந்து முக்கியமாக அவர் பேரில் எந்த ஒரு ஆவணமும் இல்லைங்க எதன் அடிப்படையில் அவர் சாவியை வச்சிருக்காரு அதே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இப்போ மாவட்ட ஆட்சியாளர்கிட்டையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கிட்டையும் வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுக்க வந்திருக்கோம் இருந்தாலும் வந்து இந்த மாவட்ட ஆட்சியரையும் காவல் கண்காணிப்பாளர் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சுருக்கோம் எங்களுடைய கோரிக்கையை வந்து எடுத்து செய்வாருன்னு சொல்லி தவறும் பட்சத்தில் போராட்டத்தை கையில் எடுக்கிறத தவிர வேற வழி இல்லைங்க நன்றி வணக்கங்க